ஷேப், அதாவது லீஃப் நெக்கில் வந்து we shape வருது இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி மடித்து வச்சு தைக்கணும். இப்படி மடித்து வச்சு தைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை, ஏன்னா ஸ்டோன் இருக்குது, இந்த மாதிரி தைக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும்னா ஸ்டோன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஸ்டோன் வச்ச லேஸ் இருக்கு இல்லைங்களா, இது எப்படி தைக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த stone lace பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்லலாம் வச்சு தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சர்வீஸ் ஆனவங்க வச்சுருவாங்க, பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த வளைவாக வைக்கிறதுல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வி ஷேப்லாம் வைக்கிறோம்னாக்கா ரொம்பவே சிரமப்படுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணிவிடுவாங்க, கட் பண்ணி தைப்பாங்க. அப்போ அதில் வந்து பிசுறு இருக்கும், ரெண்டாவது அன்ஃபினிஷிங்காகவே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோவில் ஃபினிஷிங்காக எப்படி தைக்கிறது, பெண்டாக வர அந்த ரவுண்ட் ஷேப்பில் பெண்டு வர இடத்துல எப்படி ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். அதை ஃப்ரண்ட்டு ஒரு சைடு ரைட் ரைட் சைடும் வந்துட்டு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் அப்படியே தச்சு திருப்பி இருக்கிறேன். ஏன்னா லேஸ் வச்சு தைக்கிறோன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லேஸை வச்சு நம்ம தைக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த லேஸ் வச்சு தைக்கும் பொழுது நம்ம ஒத்த மிதி யூஸ் பண்ணணும். அதான் சிங்கிள் கைடு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து நார்மலு, இதை கழட்டிடணும். இதை வச்சு தைக்க முடியாது, ஏன்னா ஸ்டோன் இருக்கிறதால. இதுக்கு வந்து சிங்கிள் கைடு இந்த பாருங்கள், இந்த மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கடையில் லெஃப்ட்டு ரைட் ரெண்டுமே வாங்கி வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பைப்பிங் தைக்கிறதுக்கு, இந்த மாதிரி லேஸ் ஸ்டோன் தைக்கிறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் ரெண்டும் வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு லெஃப்ட்டு செட் ஆகுமா ரைட் செட் ஆகுமான்றதை பார்த்துங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் செட் ஆகும், சரிங்களா? அதனால் இப்போ ரைட் சைடு வந்து நான் மாட்டிக்கிறேன். இப்போ கைடு வந்து மாட்டிட்டோம். இப்போ இந்த ஸ்டோனை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். நல்லா கவனிங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இங்கே மேலே மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுறலாம். ஏன்னு சொன்னாக்கா இங்கே ஸ்டிச் பண்ணும்பொழுது அந்த ஸ்டோன் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா, அதனால் ஸ்டோன் வந்து லைட்டாக எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அப்புறமா எடுத்துக்கலான்ட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிங்கிள் கைடு போட்டிருக்கிறதால கரெக்டாக அந்த ஓரத்தில் நம்ம ஈஸியாக வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே தைச்சிட்டே வரும்பொழுது இந்த பெண்டு ஷேப் வருது இல்லைங்களா, அந்த ரவுண்ட் ஷேப், அந்த இடத்துல மட்டும் என்ன செய்யணும்னா இந்த லேஸை வந்துட்டு குளிர் விட்டு தைக்கணும். அதை நல்லா வந்து லூஸ் கொடுக்கணும். லூஸ் கொடுத்து வளைச்சி தைக்கணும். கீழே இருக்கிற துணியை வந்து லூஸ் கொடுத்துடக்கூடாது, அது கொஞ்சம் டைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். மேலே அந்த stone lace மட்டும் லூஸ் கொடுத்து தைக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி we shape, அதாவது லீஃப் நெக்கில் வந்து we shape வருது இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி மடித்து வச்சு தைக்கணும். இப்படி மடித்து வச்சு தைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை, ஏன்னா ஸ்டோன் இருக்குது, இந்த மாதிரி தைக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும்னா ஸ்டோன் வந்து ரிமூவ் பண்ணணும். அந்த கேப்பில் மட்டும் ஸ்டோன் ரிமூவ் பண்ணணும். எவ்வளோ நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்றத மெஷர்மெண்ட் எடுத்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோனை வந்துட்டு சின்ன பொடிசாக நரம்பில் தைச்சிருப்பாங்க. ஸோ அந்த நரம்பை மட்டும் பார்த்து கட் பண்ணணும்.
நம்ம வந்து லேஸ் வந்து கட் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அப்போ அந்த நரம்பை மட்டும், பொடிசாக இருக்கிற அந்த நரம்பை மட்டும், இல்லை சில இதில் த்ரெட்டும் வரும், அது வந்து அந்த ஸ்டோன் வந்து அட்டாச் ஸ்டிச் பண்ணியிருக்கிறத மட்டும் நீங்கள் கட் பண்ணணும். கரெக்டாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி அந்த ஸ்டோனை வந்து எடுத்துடணும். லேஸை வந்து கட் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்டோன் எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் எவ்வளோ எடுக்கணுன்ட்டு. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு எடுக்கிற மாதிரி இருக்குது. மூணு லைன் எடுக்கிறேன் நான். மூணு லைனை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி வி ஷேப்பில் வளைச்சி வச்சு தைச்சோன்னு சொன்னாக்கா ஃபினிஷிங்காக வந்துடும். இப்போ நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடுறேன். கரெக்டாக வைக்கணும், மேட்ச் பண்ணணும். அந்த we shape வந்து கரெக்டாக ஸ்டோன் டு ஸ்டோன் வந்து மேட்ச் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வளைச்சி வச்சு தைங்க. கரெக்டாக அந்த கார்னரில் கொண்டாந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வச்சு தைக்கணும். இப்போ நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ரெண்டாவது இப்போ இந்த பெண்டு ஷேப்பில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குளிர் விட்டு தைக்கணும். இந்த பாருங்கள், நல்லா வந்து லூஸ் கொடுங்க. நல்லா லூஸ் கொடுத்து சுருக்கின மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். மாதிரி வளைவான இடத்துல நீங்கள் தைக்கும் பொழுது கொஞ்சம் நகர்ந்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது கீழே இருக்க துணியில் அட்டாச் ஆகாமல் இருக்கலாம். அதை கவனத்தில் பார்த்துங்க. கீழே இருக்க துணியில் வந்து அட்டாச் ஆகணும், மிஸ் ஆகிடக்கூடாது. அதை கவனத்தில் பார்த்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா வந்து எப்பயுமே இந்த மாதிரி lacework லாம் பண்ணுறோம், டிசைனர் ஒர்க் பண்ணுறோன்னாக்கா ஃப்ரண்ட்டில் ஒன் சைடு வந்துடும். அதை ரைட் சைடு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேயும் ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மாதிரி லூஸ் கொடுத்து தைங்க. இந்த மாதிரி லூஸ் கொடுத்து தைச்சிட்டே வாங்க. இப்போ எண்டில் என்ன செய்கிறோன்னா மடிக்கிற அளவு கட் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ மடிக்கணும். மடிக்கிறதுக்கு ஸ்டோன் இருந்தால் மடிக்க முடியாது. ஸ்டோன் மட்டும் ஒரு மூணு லைன் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். லேஸ் கட் பண்ணக்கூடாது, ஸ்டோன் மட்டும் கட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் வந்து ஒரு மூணு லைன் கட் பண்ணிவிட்டு அந்த லேஸை மட்டும் அப்படியே மடித்து வச்சு அப்படியே பிசரெல்லாம் உள்ளே கவர் ஆன மாதிரி வச்சு அப்படியே தைச்சிட்டே வந்துடலாம். இப்போ இதோடு நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வந்துடணும். இப்போ இந்த பக்கம் வந்துட்டு இப்போ ஃபுல்லாக வந்து அவுட்ரு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்பொழுது இந்த பக்கம் நம்ம அந்த வளைவான இடத்துல ப்ளவுஸ் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப் அந்த படிமானப்படுத்தணும். ப்ளவுஸ் என்ன ஷேப்பில் இருக்குதோ அந்த நெக் ஷேப் வந்துட்டு அந்த நெக் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி படிமானப்படுத்தி ஸ்டிச் பண்ணணும். அப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக சொதப்பலாகிடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக அந்த வளைவு வந்து டைட் பண்ணி தைங்க. அதே மாதிரி இந்த வி ஷேப்லேயே கொண்டாந்து கரெக்டாக முடிங்க.
எங்கேயுமே வந்து இறங்கிடக்கூடாது, கீழே ஊசி வந்து கீழே இறங்கிடக்கூடாது. மேட்சிங் நூல் போட்டுங்க. மேட்சிங் நூல் போட்டிங்கன்னா தான் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். அப்படியே இந்த மாதிரி தைச்சிட்டே வந்துடலாம். இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வளைவு இருக்கு இல்லையா, அந்த வளைவில் நல்லா பாருங்கள், ரெண்டு கையை வச்சு நல்லா டைட் பண்ணி ரவுண்ட் ஷேப் எடுக்கணும். நல்லா ரவுண்ட் ஷேப் எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இப்போ அவுட்ரு ஃபுல்லாக வந்து ஒரு தையல் போட்டோம். ஸ்டோன் மேலே தையல் போட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா ஸ்டோன் ஆல்ரெடி வந்து இந்த லேஸில் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்கன்றதால நம்ம தையல் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண பிறகு கொஞ்சம் பார்க்குறதுக்கு அன்ஃபினிஷிங் மாதிரி தெரியும். ஏன்னா வந்து நம்ம குளிர் விட்டு தைச்சதால் ஸ்டோன்லாம் அப்படி கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா அயன் பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா இன்னும் பர்ஃபெக்ஷனாக வந்துட்டு ஃபினிஷிங்காக ஆகிடும். இப்போ நம்ம வந்து அயன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து அயன் பண்ணிட்டோம் பாருங்கள். அயன் பண்ண பிறகு எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்குது பாருங்கள். வி ஷேப்பில் டிஃப்ரெண்ட்டே தெரியல பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்லேயும் வந்துட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டாக அப்படியே படிஞ்சிருச்சு பாருங்கள். ஸ்டோனு ஸ்டோனில் பார்த்தீங்கன்னா ஹீட் கொடுக்கும் பொழுது அது மெல்ட் ஆகி அந்த பேஸ்ட்டெல்லாம் வந்து அதில் ஒட்டிக்கும். ஒட்டும் போது நமக்கு நல்லா படிமானம் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.